அஸ்வசேகர் யூடியூப் சேனல் நேர்களுக்கு விராமிசேகரின் அன்பான வணக்கங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம் அவிட்ட நட்சத்திரம்னா நீங்கள் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் நீங்களே மூணு நாலு பாதத்தில் பிறந்தீங்கன்னா கும்பராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் இங்கே நீங்கள் மகர ராசியில் பிறந்தாலும் சரி கும்பராசியில் பிறந்திருந்தாலும் சரி பொதுவாக அவட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பொது பொதுப்பலங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வருஷம் மேஜரான பிளானட் என்ன அதாவது கிரகங்கள் எதுவும் பயிற்சியாக இருக்கான்னு பார்க்குறோம் அப்படி போது ஜூன் முதல் வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடை சில டிசம்பர் ஒன்றாம் தேதி அல்லது ரெண்டாம் தேதி வாக்கில் ராகு கேது பயிற்சி இப்போ கோச்சாரத்தில் ராகு கும்பத்தில் இருக்கார் கேது சிம்மத்தில் இருக்கார் இந்த வருடம் முழுவதுமே மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார் ஆக குரு சனி ராகு கேது மேஜர் பிளானடெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க அவட்டம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அணுக்கரகத்தில் பிறந்தவங்க இந்த செவ்வாய் பகவான் இந்த ஓர் ஆண்டுகளில் கிட்டத்தட்ட அவர் ஒரு ஏழு எட்டு முறை ஒவ்வொரு ராசியும் கடந்து வந்திருப்பார் இதையும் மனசில் வச்சுங்க மெயினாக நாம் இப்போ பார்க்க வேண்டியது எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான் எல்லா கிரகங்களும் ஏதோ விதத்தில் நமக்கு நன்மையோ தூய்மையோ செய்யும் ஒரு கிரகம் உங்களுக்கு பெரிய நன்மையை செய்துன்னா அந்த கிரகம் இன்னொரு தீமையும் செய்வதற்கு தயங்காது போல் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கெடுபலங்களை செய்யும் இப்படி தான் நம்ம எல்லோரும் கிரகங்களுடைய பிடியில் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த வருஷ பலனையை நம்ம ஜூனுக்கு முன்னாடியும் பின்னாடியுமாக பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போயெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் எதாவது ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு ஆக ஜூனுக்கு அப்புறம் எங்கள் காரியங்கள்லாம் நடக்காதா சக்ஸஸ் ஆகாதானா இல்லை அப்போ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அதுக்கு முன்னாடி நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்காம உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் சித்தியாகும் அல்லது சக்ஸஸ் ஆகும் எதில் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல பார்க்கலாம் யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இருக்கிறீங்க அதாவது உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் வரைக்கும் நல்லா இருக்குது ஸோ வேலையில் நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க ப்ரைவேட் செக்டரில் இருங்க எனி அதர் ஃபியூட்டர்ட் கன்சர்னில் இருங்க எதனால் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள் உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க இன்க்ரிமெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இன்சென்டிவ் வேணும்னு நினைக்கிறவங்க போனஸ் வேணும்னு நினைக்கிறவங்க அரியர்ஸ் விலையை நினைக்கிறவங்க அத்தனை பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு வர்றதுக்கான மானிட்டரி பெனிஃபிட் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோக்கு வேலையில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ இதுக்கு முன்னாடியெலாம் நீங்கள் எஃபர்ட் எடுத்துருப்பீங்க அதுக்கு கணிச இருந்துருக்காது இப்போ நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கான அங்கீகாரம் வேலையில் ஜாப்பில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க நீங்கள் கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸாம் எழுதிருந்திங்கன்னா இந்த ஜூனுக்குள்ளே ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது அதாவது வழக்குகள் இருக்குது கேஸ் இருக்குது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்காங்கன்னா ஒன்று நீங்கள் வழக்குகள் வந்து விடுபடணும் அல்லது கேஸில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வருஷத்தில் இருக்குது அது இல்லாமல் நல்ல வேலையாட்கள் இந்த வருஷம்னா ஜூன் மாதம் வரைக்கும் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு எல்லா விதத்துலேயும் உங்களுடைய எதிரிகள் நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது ஆக அவற்ற நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியது இல்லை ஆக இவ்வளோ நன்மைகள் எதிரிகளை ஜெயிப்பதற்கு வழக்குகளை வெற்றிடுவதற்கு இன்டர்வியூவில் செலெக்டானக்கு இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இது ரொம்ப முக்கியம் உடலில் பெரிய லெவலில் யாருக்கெல்லாம் டயபெட்டிக்கு ஒபிசிட்டி தைராய்டு இருக்கிறவங்க நியூரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் ஏன்னா இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இன்னுமே குறையும் ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள் ஒருவேளை உங்களுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பெருசாக கவலைப்படாதிங்க எனக்கு நிறைய லோன் இருக்குது வட்டி கட்டுறேன் இஎம்ஐ இருக்குங்கிறவங்க மட்டும் கவலைப்படாதீங்க இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் இது இந்த வருஷம் முழுவதுமே அவுட்டர் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது இந்த வருஷத்தில் மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது பண புழக்கம் உங்களுக்கு கையில் யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும் பணம் தனம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஃபினான்சியலாக பெரிய க்ரைசஸ் ஒன்றும் இல்லை அதாவது பணம் தடை இல்லை ஒருவேளை பணம் பிரச்சனை இருந்தால் கூட எங்கேயாவது பணம் உங்களுக்கு திரும்ப கைக்கு வந்துடும் யாருடைய பணமாவது உங்களுக்கு இருக்கும் அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாத்தியங்கள் இது எல்லாமே அவட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களில் ஜூன் வரைக்கும் யாரெல்லாம் டிவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவளுக்கு பிரிவு தேவையற்ற செலவினங்கள் வைத்திய செலவுகள் இதுவும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வருஷமாக அவிட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அதே சமயத்தில் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது பிஸ்னஸை பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஏனிங் எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக இந்த ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது அது இல்லை யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் தள்ளி போயிருக்கு திருமணம் டிலே ஆகிருக்கு அப்படிங்கிறவங்களாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில் அஃப்ஐஆர் லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு லவ் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது இது வரைக்கும் அது கிடைக்கல பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது அதனால் எனக்கு ஒன்றும் லாபம் இல்லை பெனிஃபிட் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முழுமே உங்களுக்கு அன்சியல் ப்ராப்பர்ட்டி அன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஒருவேளை அது இல்லைனால் கூட கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத பணம் வரவு இருக்குது அதுக்குமே வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வராத பணங்கள் உங்களுக்கு பென்ஷன் பணம் பிஎஃப் பணம் கிராஜுவேட்டி பணம் அரியர்ஸ் பணம் இன்சூரன்ஸ் பணம் டிவிடெண்ட் பணம் வெளியில் கொடுத்த வட்டி பணம் எதுவாக இருந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது ஆக பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு தடுமாற்றம் என்பது இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வருஷம் ஜூனுக்கெலாம் ஹையர் ஸ்டடி பண்ணுங்கள் அது மட்டும் இல்லை யாரெல்லாம் கம்பெனி மாறணும் வேறு கம்பெனி ஓவர் ஆகணும் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே எல்லாமே ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது எது எப்படி இருந்தாலும் அவுட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும் ஒரு தொழில் முனைவரணும் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் பெரிய லெவலில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது பெருசாக ஷேரில் அல்லது ரேஸில் அல்லது லாட்ரியில் ஆன்லைன் பிஸ்னஸில் மினிமமாக பண்ணிட்டே பண்ணுங்கள் இந்த வருஷம் முழுவதுமே எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன் யோகா வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது லாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக கடன் வாங்கி பண்ணிடாதீங்க திருப்தால பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடறாதிங்க ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள் இந்த வருஷம் உங்களுக்கான அங்கீகாரம் லாபம் பெனிஃபிட் கிடைக்கும் அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலைத்துறையில் நீங்கள் இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுக்கான வாய்ப்பு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் புகழ் இதெல்லாமே கூடுதலாக இருக்குது நீங்கள் ஒருவேளை வேளை பாலிடிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அரசியல் வாழ்க்கையில் கவனம் ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மறைமுகமான தொல்லைகள் இது எல்லாமே இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விளையாட்டு துறையில் இருக்கீங்க ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய விளையாட்டுத்துறையில் ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வருஷத்தில் உண்டு ஸோ இந்த வருஷம் முழுவதும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க பிஹெச்டி பண்ணுறங்கிறவங்க வருஷம் முழுவதும் பண்ணுங்கள் யாரெல்லாம் வெளியூரில் வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள் தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம் தேவையில்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க எதை முதல்ல செய்யணும் எதை ரெண்டாவது செய்யணும் செய்யுங்க இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள் சிவ தரிசனம் சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம் முழு முதற் கடவுள் விநாயகரையும் அவருடைய சகோதரர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள் எல்லாவற்றுக்கும் பிறகு பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கர தல்வார் நல்லா கும்பிடுங்க உடல் ஆரோக்கிய நன்கு அமையும் நன்றி வணக்கம்